ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் வந்துருக்கிற ரெசிபி வந்து கீரை புட்டு. இந்த கீரை புட்டு அவிக்கிறதுக்கு வந்து நான் வந்து எங்களோட வீட்டில் மாடி தோட்டத்தில் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முதல் கீரை போட்டிருந்தேன் நான். இப்போ இந்த கீரையை பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு. இன்றைக்கு வந்து நான் இந்த கீரையை பிடுங்கி தான் இந்த ரெசிபியை செய்ய போகிறேன். இப்போ நாங்கள் கீரையை பிடுங்கி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இந்த கீரையை வந்து நாங்கள் பிடுங்கி எடுத்துட்டோம். கீரை புட்டை அவிக்கிறதுக்கு வந்து எனது மாடி தோட்டத்துலேருந்து நாங்கள் கீரை எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கிட்டு வந்திருந்தோம். இந்த பாருங்க, நல்ல கீரை, ஒரு புழு ஒன்றும் இல்லாமல் சூப்பராக இந்த முறை வளர்ந்துருந்துச்சு. இப்போ இதை வச்சு தான் நாங்கள் கீரை புட்டு அவிக்க போகிறோம். இப்போ வந்து நான் கீரை புட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் அவிக்காத கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கீரை, வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு. இந்த கீரை புட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் கீரையை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். நான் வந்து கீரையை கழுவி தண்ணி எல்லாத்தையும் காய வச்சு வடிய விட்டு எடுத்திருந்தேன். இப்போ வந்து நாங்கள் கீரையை சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து எங்களுக்கு தேவையான கீரையை கட் பண்ணி எடுத்துட்டோம். அதே மாதிரி வந்து வெங்காயத்தையும் வந்து சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து எங்களுக்கு தேவையான அளவு வெங்காயத்தையும் நாங்கள் கட் பண்ணி எடுத்துட்டோம். அதே மாதிரி வந்து பச்சை மிளகாயும் கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம் சின்ன சின்ன. இப்போ வந்து பச்சை மிளகாயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பக்கத்தில் வச்சுட்டு நாங்கள் வந்து புட்டுக்கு மாவை குழச்சி எடுத்துக்கொள்வோம். புட்டுக்கு மாவு குழைக்க வந்து எங்களுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணி பச்சை தண்ணியை விட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குழச்சி எடுத்துக்கொள்வோம் புட்டு மாவை. கீரை புட்டுக்கு வந்து நாங்கள் பச்சை தண்ணியில் தான் வந்து நாங்கள் மாவு குழைக்கணும். மற்ற நான் வந்து அவிக்காத கோதுமை மாவு தான் எடுத்துக்கிறேன். அதனுடைய பச்சை தண்ணியில் குழைக்கிறது தான் நல்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் புட்டுக்கு மாவு அந்த மாவை குழைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கீரையை சேர்த்துக்கொள்வோம். இதில் கீரையோட சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம் புட்டு மாவோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் தயாரித்த கீரை புட்டுக்கு வந்து மாவு ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் கீரை புட்டை வச்சு எடுத்துக்கொள்வோம். அதுக்கு வந்து குழலில் போட்டு எடுத்துக்கொள்வோம். முதல்ல வந்து நாங்கள் மாவை தேங்காய் பூ பாவிக்கல, உங்களுக்கு விரும்பினா தேங்காய் பூ பாவிச்சிருக்கலாம். நான் இன்றைக்கு வந்து இதுக்கு தேங்காய் பூ பாவிக்காம தான் அவிக்கிறேன் இந்த கீரை புட்டை. அப்போ தான் கீரையோட டேஸ்ட் வந்து வித்தியாசமாக விளங்கும்.
பாருங்க, புட்டு பானை தண்ணி கொதிச்சிருக்கு. நாங்கள் புட்டை அவிச்சு எடுத்துக்கொள்வோம். புட்டை அவிஞ்சு வந்திருக்கு. ரெண்டு விசில் அடிச்சிருக்கு. நாங்கள் வந்து இப்போ புட்டை இறக்கி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் முதலாம் தரம் அவிச்செடுத்த புட்டு வந்து ரெடியாகி வந்திருக்கு. இதே மாதிரி வந்து நாங்கள் மீதி உள்ள மாவுலையும் இந்த புட்டை அவிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ பாருங்க, நாங்கள் மீதமுள்ள மாவுலையும் வந்து கீரை புட்டு அவிச்சு எடுத்துட்டோம். உங்களுக்கும் இந்த கீரை புட்டு ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்துக்கு இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடுறாங்க. இதே மாதிரி நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.